அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு நான் கண்ட அமெரிக்கா என்பதை பற்றிய ஒரு செய்தியை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். நான் அமெரிக்க நாட்டிற்கு முன்கூட்டியே வந்திருந்தாலும் இப்பொழுது யூடியூப் வழியாக செய்தியை கொடுப்பதற்கு வசதி இருப்பதினாலே நான் இந்த செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நீங்கள் கேட்ட பின்னதாக மற்றவருக்கும் அனுப்பி அவர்களும் அமெரிக்க நாட்டை பற்றி நான் சொல்கின்ற செய்தியை கேட்க உதவி செய்யும்படியாக உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். நான் கண்ட அமெரிக்கா, இதை நான் மூன்று தலைப்புகளிலே சொல்கின்றேன். முதல் தலைப்பு தூய்மை, கிளீன்லினஸ். ரெண்டாவது தலைப்பு பசுமை, கிரீன்னஸ். மூன்றாவது தலைப்பு புதுமை, நியூனஸ். இந்த மூன்று தலைப்புகளிலே நான் செய்தியை கொடுக்கிறேன். முதல் தலைப்பாக நான் சொன்னேன் தூய்மை. அமெரிக்க நாடு நம்முடைய நாட்டை காட்டிலும் ஐந்து மடங்கு அல்லது ஆறு மடங்கு பெரிய நாடு. பெரிய நாடாக இருந்தாலும் கூட இந்த மொத்த நாடும் தூய்மையாக இருப்பதை நான் சொல்ல முடியும். நான் பல இடங்களுக்கு சென்றிருக்கிறேன். எங்கு சென்றாலும் சாலைகள் மிக தூய்மையாக இருக்கும். சாலைகளிலே எந்த விதமான குப்பையையும் எந்த விதமான பேப்பர் மற்ற சிறு பொருட்களையும் நாம் பார்க்கவே முடியாது. அதே போன்று தெருக்கள் தெருக்கள் அதை காட்டிலும் மிக தூய்மையாக இருக்கும். நாம் சூப்பர் மார்க்கெட் என்று சொல்கின்றோம். இங்கே அதை மால் என்று சொல்லுகிறார்கள். அந்த மால் என்பது பல கடைகள் உள்ள, பெரிய பெரிய கடைகள் உள்ள ஒன்று. அந்த மாலிலே சாப்பிடுவதற்குரிய பெரிய டைனிங் ஹால் இருக்கிறது. பல பேர் உட்கார்ந்து ஒரே நேரத்தில் சாப்பிட முடியும். சாப்பாடு விற்கின்ற கடைகள் பல அங்கே இருக்கின்றன. விதவிதமான சாப்பாடு அங்கே கிடைக்கிறது. இப்படிப்பட்ட பெரிய இடமாக அது இருந்தாலும் அங்கே தூய்மையை என்னால் பார்க்க முடிந்தது. எல்லா இடங்களிலேயும் கடைகளுக்கு சென்றாலும் தூய்மை, அந்த மால் அங்கே நடந்து சென்றாலும் தூய்மையாக இருக்கிறது. ஒரு இடத்திலேயும் ஒரு குப்பை, ஒரு பேப்பர் என்று பார்க்கவே முடியவில்லை. அவ்வளவு தூய்மையாக இந்த நாடு இருக்கிறது.
ஒரு இடத்திலே தான் தூய்மையாக இருக்கிறது, இன்னொரு இடத்திலே குப்பையாக இருக்கிறது என்று சொல்லவே முடியாது. எல்லா இடங்களும் தூய்மையாகவே இருக்கிறது. இது உண்மையாகவே பார்ப்பதற்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. இப்படி நான் பார்க்கும்போது நாம் வாழ்கின்ற இடமும் கூட இப்படி இருந்தால் நல்லது என்று சொல்லி நான் அடிக்கடி நினைப்பதும் உண்டு. எனவே அமெரிக்க நாட்டினுடைய அந்த தூய்மை அது என்னை மிகவும் அதிகமாக கவர்ந்தது. பொருட்களை வாங்குகிறார்கள், உணவுப் பொருட்கள், பழங்களை வாங்குகிறார்கள், சாப்பிடுகிறார்கள். பழங்களின் தோலை அவர்கள் வீசி போடுவதில்லை, தெருவிலே அல்லது வழியிலே போடுவதே இல்லையே இல்லை. அதற்கென்று சின்ன கேரி பேக் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அதிலே தான் தங்களுடைய எல்லா வேண்டாத பொருட்கள், குப்பை பொருட்களை எல்லாம் போடுகிறார்கள். போட்டுவிட்டு எப்போது ஒரு டஸ்ட்பின், அதாவது குப்பை தொட்டி வருகிறதோ அது வரைக்கும் அவர்கள் கையிலே அதை கொண்டு வருகிறார்கள். குப்பை தொட்டியை பார்த்த உடனே தான் அதிலே போடுகிறார்கள். ஆகையினாலே தான் அமெரிக்க நாடு மிக தூய்மையான ஒரு நாடாக இருக்கிறது. அப்படி தூய்மையாக இருக்கும்போது இந்த நாட்டினுடைய காற்றும் தூய்மையாக இருக்கிறது, இந்த நாட்டினுடைய மண்ணும் தூய்மையாக இருக்கிறது, இந்த நாட்டினுடைய நீரும் தூய்மையாக இருக்கிறது என்று சொல்லி நான் சொல்ல முடியும். எனவே அமெரிக்க நாட்டிலே நான் கண்ட அந்த தூய்மை, கிளென்லினஸ் எனக்கு அதிகமாக பிடித்த ஒன்று. இது நான் கண்ட அமெரிக்க நாட்டிலே நான் கண்ட ஒரு காரியம். அடுத்ததாக நான் சொன்னேன் பசுமை. அமெரிக்க நாட்டிலே நான் சொன்னேன் பெரிய நாடு என்று சொன்னேன். இங்கே சாலைகளின் ஓரங்களிலே புல் வளர்க்கப்படுகிறது, தெருக்களிலே புல் வளர்க்கப்படுகிறது. ஒவ்வொருவரும் வாழ்கின்ற வீடுகளுக்கு முன்னதாக பின்னதாக புல் வளர்க்கப்படுகிறது. அப்படி பார்க்கும்போது மொத்த அமெரிக்க நாடும் பசுமையாக இருக்கிறது.
இந்த புல் வளர்க்கிறார்கள் என்று சொல்லும்போது வீட்டுக்கு முன்னாலும் பின்னாலும் வளர்க்கிற அந்த புல்லை அந்த வீட்டுக்கு சொந்தக்காரர் மிக நேர்த்தியாய் சுத்தம் செய்து அழகாக வைத்திருக்கிறார். அதோடு கூட சாலைகளுக்கு இரு பக்கத்திலும் இருக்கக்கூடிய அந்த புல் அந்த புல் தரை நான் நினைக்கின்றேன் அது அரசாங்கத்தால் அது சுத்தம் செய்யப்பட்டு மிக நேர்த்தியாக காணப்படுகின்றது. எனவே மொத்த அமெரிக்காவும் புல் வளர்க்கப்படுகிறது. அது மிக அழகாக காக்கப்படுகிறது. பார்ப்பதற்கு மிக கவர்ச்சியாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, சாலைகளிலே போகும்போது ரெண்டு புறங்களிலேயும் பசுமையான மரங்கள் அங்கே இருக்கின்றன. ஏராளமான மரங்கள், பசுமையான மரங்கள். நான் நினைக்கின்றேன் அப்படிப்பட்ட அந்த மரங்கள் நல்ல காற்றை நமக்கு கொடுக்க உதவுகிறது. ஏனென்றால் நாம் அறிந்திருக்கிறோம், மரங்கள் கரியமில வாயுவை உட்கொண்டு பிராண வாயுவை, ஆக்சிஜனை மனித சுவாசத்திற்கு ஏற்ற ஒரு காற்றை அது கொடுக்கிறது. எனவே இங்கே ஏராளமான மரங்கள் இருப்பதனாலே மனிதன் சுவாசிக்கக்கூடிய காற்று மிக தூய்மையான ஒரு காற்றாக இருக்கிறது. ஏராளமான மரங்கள் இருப்பதினாலே அடிக்கடி மழை வருவதற்கும் இங்கே பெரிய வாய்ப்பு இருக்கிறது. அதோடு கூட இங்கே இருக்கக்கூடிய மரங்களை யாரும் வெட்டுவதில்லை. ஒரு சில சமயங்களிலே அது அதிக காற்றினாலே விழுந்து விட்டால் மறுபடியும் அந்த மரத்தை தூக்கி நிறுத்தி அது வளரக்கூடிய நிலையை உருவாக்க முடியுமா என்று சொல்லி பார்க்கிறார்கள். அப்படி வளரக்கூடிய வாய்ப்பு இருந்தால் அந்த மரத்தை மீண்டும் நட்டு அதை காப்பாற்றுகிறார்கள். சுருக்கமாக சொன்னால், செடி மரங்களை இங்கே ஒரு குழந்தை வளர்ப்பதை போல வளர்க்கிறார்கள். மரங்கள் விழுந்து விட்டால்தான் அதை ஒன்றும் திரும்பவும் வளர்க்கக்கூடிய வாய்ப்பு இல்லை என்றால்தான் அதை வெட்டுகின்றார்கள்.
எனவே இங்கே பசுமை, புல்தரை பசுமையாக இருக்கிறது, அழகாக இருக்கிறது. ரெண்டு பக்கங்களிலேயும் மரங்கள் இருப்பதனால அது இன்னும் அழகை கொடுக்கிறது. மொத்த அமெரிக்காவும் பசுமையாக இருப்பதை நான் கண்டு அதை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். பசுமை அது நமக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியை மட்டுமல்ல, நாம் சுவாசிக்கக்கூடிய காற்றை, நல்ல காற்றை கொடுக்கிறது. அதனாலே மழை நமக்கு கிடைத்து நாம் செய்கின்ற விவசாயம் நல்ல முறையிலே செய்யப்பட்டு நமக்கு தேவையான போதுமான காய்கறிகளை பழங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல காரியத்தை நமக்கு செய்கிறது. அதோடு கூட நாம் வீடுகளுக்கு சென்றாலும் சரி, வீடுகளுக்கு முன்னேயும் சரி, வீடுகளுக்கு உள்ளேயும் சரி, அதே போன்று இந்த கடைகளுக்கு சென்றாலும் சரி, அங்கே பூச்செடிகளை, அழகான பூக்களோடு இருக்கக்கூடிய பூச்செடிகளை அவர்கள் விரும்பி வளர்க்கிறார்கள். அது நம்முடைய பார்வையை கவரக்கூடிய ஒன்றாக அழகாக இருக்கின்றன. எனவே அமெரிக்க நாடு முழுவதும் பசுமையான ஒரு நாடு என்று சொன்னால் அது மிகையாகாது. ஒரு அருமையான நல்ல நாடு. மூன்றாவதாக நான் சொன்னேன் புதுமை, நியூனஸ். நான் அமெரிக்க நாட்டிலே பல காரியங்களை புது நிலையிலே பார்க்கிறேன். நான் மற்ற இடங்களிலே பார்த்ததை போல இங்கே பார்க்க முடியவில்லை. குறிப்பாக சிக்னல் எல்லா இடங்களிலேயும் இருக்கிறது. ஏனென்றால் இங்கே சைக்கிள் அதற்கென்று தனி பாதை இருக்கிறது. இங்கே ஆட்டோ, டாக்ஸி என்று இல்லை என்று நான் நினைக்கிறேன். டாக்ஸி மிக குறைவாக இருக்கிறது. அதை யாரும் அதிகமாக பயன்படுத்துவதில்லை. எல்லோரும் சொந்த கார் வைத்திருக்கிறார்கள். ஒரு வீட்டிற்கு ரெண்டு கார்களோ மூன்று கார்களோ வைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் அவரவர் வேலைக்கு போகக்கூடிய அந்த நேரத்துக்கு சரியாக போக ஒவ்வொருவருக்கும் ஒரு கார் வாகனமாக இருக்கிறது.
இங்கே பார்த்தால் கார்கள் தான், சாலை முழுவதும் கார்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். ஏதாவது ஒரு ஃபேக்டரியை பார்த்தால் அந்த ஃபேக்டரிக்கு முன்னதாக நூற்றுக்கணக்கான கார்கள் நிற்கும். ஏனென்றால் அங்கே பணி செய்கிறவர்கள் காரிலே வந்து காரை நிறுத்தி இருக்கிறார்கள். இப்படி காரிலே பயணம் செய்கின்ற அவர்களிடத்திலே நான் பார்த்த ஒரு நல்ல காரியம், சிக்னல் சிவப்பு விளக்கு போட்டால் யாராக இருந்தாலும் நிற்கிறார்கள். ஒருவர் கூட அந்த சிவப்பு விளக்கு இருக்கும்போது அதை மீறி போவதே கிடையாது. அதற்கு பின்னதாக பச்சை விளக்கு வந்த பின்னதாகத்தான் அவர்கள் காரை எடுக்கிறார்கள். இங்கே நான் காண்கிற ஒரு காரியம், அந்த டிராஃபிக் ரூல்ஸ் அதை மிகவும் கவனமாகவும் அருமையாகவும் அவர்கள் பயன்படுத்துவதனால விபத்துக்கள், ஆக்சிடென்ட்ஸ் ரொம்ப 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 குறைவு. எனவே இந்த அமெரிக்க நாட்டில் டிராஃபிக் ரூல்ஸை அவர்கள் மிக நேர்த்தியாய் பயன்படுத்தி விபத்துகள் இல்லாத ஒரு நாட்டிலே அவர்கள் வாழ்கிறார்கள் என்று சொல்வது நியாயமான ஒன்று. அதே போன்று இவ்வளவு பெரிய நாடாக இருக்கிறது, தெருக்களிலோ சாலையிலோ அல்லது கடைகளுக்கு முன்னதாகவோ ஆலயங்களுக்கு முன்னதாகவோ அமர்ந்து மற்ற இடங்களிலே பிச்சை கேட்பதை போன்று இங்கே பிச்சை கேட்கிறவர்கள் இல்லவே இல்லை, இல்லவே இல்லை. இவ்வளவு பெரிய நாடாக இருந்தாலும் பிச்சை எடுக்கிறவர்கள் என்று சொல்லி யாரையும் நான் பார்த்ததில்லை. அப்படி இங்கே இருப்பதாகவும் எனக்கு தெரியவில்லை. அப்படி ஏதாவது இருந்தால் எங்காவது ஒரு இடத்துல சாலைக்கு பக்கத்தில் அமர்ந்து அவர்கள் மற்ற ஊர்களிலே போய் பிச்சை கேட்பதை போன்று கேட்காமல் அவர்களுக்கு தெரிந்த இசையை வாசிப்பார்கள். அப்படி அவர்கள் வாசித்து கொண்டே இருக்கும்போது அவர்களுக்கு எதிராக அவர்கள் விரித்திருக்கிற அந்த துணியிலே அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் கொடுப்பார்கள். இதை பிச்சை என்று சொல்வதை காட்டிலும் அவருடைய திறமைக்கு, அவருடைய தேவைக்கு மக்கள் உதவி செய்கிறார்கள் என்று சொல்லி நாம் சொல்வதுதான் சரி. எனவே இப்படிப்பட்ட ஒரு பெரிய நாட்டில் பிச்சை எடுக்கிறவர்கள் இல்லை என்று சொல்லி நான் சொல்லும்போது அது ஆச்சரியமாக இருக்கிறது. அப்படி சொல்லும்போது மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. அதே போன்று புகைப்பவர்களை தெருக்களிலே கடைகளுக்கு முன்னதாக நின்று புகைப்பவர்களை நாம் பார்க்க முடியாது. புகைக்க வேண்டுமென்றால் அதற்கென்று நான் நினைக்கிறேன் ஒரு தனி அறை. புகைக்க விரும்புபவர்கள் அந்த தனி அறைக்கு சென்று புகைக்கலாம். பொது இடங்களிலே, பப்ளிக் பிளேஸ் என்று சொல்கிறோமே, அங்கெல்லாம் புதைக்க புகைக்க முடியாது. யாரும் அப்படி புகைத்ததாக நான் பார்த்ததே இல்லை. அதே போன்று மதுபானத்தை கூட இங்கே அது கிடைக்கக்கூடிய ஒன்றாக இருந்தாலும் யாரும் அதை அதிகமான அளவிலே சாப்பிட்டுவிட்டு வீதிகளிலே, தெருக்களிலே, கடைகளுக்கு முன்னால் விழுந்து கிடக்கக்கூடிய அந்த காட்சியை நான் பார்க்கவே இல்லை. இதெல்லாம் இவ்வளவு பெரிய நாடாக இருந்தோம், இவ்வளவு அருமையாக எல்லாவற்றையும் நேர்த்தியாக அவர்கள் பின்பற்றுகிறார்கள் என்று சொல்லி பார்க்கும்போது, நினைக்கும்போது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. நான் அமெரிக்க நாட்டை பார்க்கும்போது நம்முடைய நாடு எப்போது இந்த அளவிற்கு வரும் என்று சொல்லி நான் நினைப்பது உண்டு. அப்படி நான் நினைக்கும் போது உடனடியாக எனக்கு இன்னொரு யோசனை வரும். நம்முடைய நாடு இந்த அளவிற்கு வரக்கூடிய நிலையிலே இவர்கள் இன்னும் பெரிய உயர்ந்த நிலைக்கு போயிருப்பார்கள் என்று சொல்லி நான் நினைப்பேன். எனவே அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த அமெரிக்க நாட்டிலே வாழ்கிற மக்கள் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த அமெரிக்க நாட்டை நிர்வாகம் செய்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாட்டை பார்க்கக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்ததினாலே ஆண்டவருக்கு நாங்கள் நன்றி சொல்கின்றோம். நான் கண்டதை உங்களோடு பகிர்ந்திருக்கிறேன். இதை நீங்கள் கேட்டு மற்றவர்களோடும் பகிர்ந்து கொள்ளும்படியாக உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.